இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். பிரிட்டிஷ் மகாராணி விக்டோரியா அவர்களை யாரும் அறியாமல் இருக்க முடியாது. உலகின் பல தேசங்களை கைப்பற்றி ஆண்ட பெயர் பெற்ற மகாராணி அவர்கள். அவரது கணவர் இறந்த அதே சமயத்தில் அவருடைய உற்ற சிநேகிதி ஒருவருடைய கணவரும் இறந்து விட்டாராம். அந்த சிநேகிதி தனது இழப்பிலிருந்து வெளிவர முடியாமல் மிகவும் கஷ்டப்படுகிறார் என்று கேள்வியுற்ற மகாராணி தன் சிநேகிதியை பார்க்க சென்றாராம். இவரை கண்ட அந்த சிநேகிதி தன் இருக்கையிலிருந்து எழுந்திருக்க பிரயாசப்பட்டிருக்கிறார். அப்போது மகாராணி தனது சிநேகிதியை அமரச் செய்து, நான் இப்போது மகாராணியாக இங்கு வரவில்லை, என்னை போல நீயும் உன் கணவரை இழந்தபடியால் நீ அடைந்த துன்பத்தை உணர்ந்த ஓர் சிநேகிதியாக இப்போது நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். உனக்கு ஆறுதலாக பேச உன் அன்பு சிநேகிதியாக வந்திருக்கிறேன் என்றாராம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, சர்வத்தையும் படைத்து அரசாளுகிற ஆளுமையின் தேவன் தமது ராஜரீகத்துடன் நம்மிடம் வரவில்லை. நமது வேதனையை அறிந்து உணருகிற ஒரு மனிதனாகவே வந்தார். நம்மோடு வாழ்ந்து நமது வேதனையை புரிந்தவர் அவர். அவர் நம்மிடம் காட்டிய இரக்கத்தை நாமும் பிறரிடம் காட்ட வேண்டும். ஒரு சமயம் போதகர் ஒருவர் காலில் பெரிய கட்டுடன் பரிதாபமாக தெரிந்த ஒருவருக்கு உதவி செய்ய எண்ணி கொஞ்ச பணமும் ஒரு உணவு பட்டலத்தையும் அவருக்கு கொடுத்தார். அந்த நபரும் அதை பெற்றுக்கொண்டு ஒரு பெரிய கும்பிடு போட்டார். அந்த போதகர் தன் வேலையை முடித்துக்கொண்டு அதே வழியாக வந்தபோது அதே மனிதர் காலில் கட்டும் இல்லை, போதாக்குறைக்கு புகை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தாராம். இவருக்கா நான் இரக்கம் காட்டினேன் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டார் அந்த போதகர். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இரக்கம் காட்டும் போது சில சமயம் நாம் ஏமாற்றப்பட்டாலும் வேத சத்தியம் என்பது சத்தியமே. நாம் இரக்கம் காட்டும் போது மனுஷர் ஏமாற்றினாலும் கர்த்தர் யாவற்றுக்கும் கணக்கு வைத்திருப்பார். நாம் மற்றவர்களுக்கு இரக்கம் செய்யும் போது அவர்களுக்கு சந்தோஷமும் பாக்கியமும் கிடைக்கிறது. மட்டுமல்ல, அதன் மூலம் நமக்கும் தேவனிடம் இரக்கம் கிடைக்கும் போது சந்தோஷமும் பாக்கியமும் கிடைக்கிறது. வேதத்தில் உள்ள இரண்டாவது பிரதான கட்டளை, நீ உன்னை நேசிக்கிறது போல பிறனையும் நேசி என்பதாகும். உள்ளத்தில் உண்மையான அன்பு இருக்கும்போது நம்முடைய நேரத்தையும் பொருளையும் ஆலோசனையையும் தேவையுள்ளவர்களுக்கு கொடுத்து இரக்கம் பாராட்டி உதவி செய்ய முடியும். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் சரீரத்திற்கு அடுத்த இரக்கம் மட்டுமல்ல, ஆவிக்குரிய இரக்கத்தையும் புற ஜாதியாரின் மேல் நாம் காண்பிக்க வேண்டும். இரக்கமாய் அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் அவர்கள் நித்தியத்தை இழந்து விடுவார்களே.
ஒரு மனுஷனுக்கு இரங்கி நீங்கள் செய்யும் எல்லா உதவிகளை பார்க்கிலும் மேன்மையான உதவி அவனுடைய ஆத்துமாவிற்கு செய்யும் உதவிதான். நம் தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராக இருப்பது போல நீங்களும் உங்கள் இரக்கத்தை காண்பியுங்கள். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, கஷ்டத்திலும் ஆண்டவரே கண்ணீரிலும் இருப்பவர்களுக்கு கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே இரக்கத்தை காண்பிக்கக்கூடிய ஆறுதலை கொடுக்கக்கூடிய பாத்திரங்களா எங்களை தேவன் எடுத்து பயன்படுத்துவீராக ராஜா. ஆண்டவரே, தீங்கிழைத்தவர்களுக்கு கூட இரக்கம் பாராட்டிய யோசேப்பை போல நாங்கள் ஆண்டவரே அப்பா எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே இரக்கத்தை காண்பிக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.